வணக்கம். JR HOME ஷார்ட்ஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வாளை மீன் குழம்பு. இந்த வாளை மீன் குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் மீன் ஃபுல்லாக ரொம்ப முள்ளாக இருக்கும். நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கணுன்னா நம்ம முள்ளெல்லாம் பார்த்து தான் கொடுக்கணும், கவனமாக கொடுக்கணும். இதுதான் வாளை மீன். இந்த மீன் தான் நம்ம எப்படி குழம்பு வைக்கிறதுங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சட்டியில் நல்லா எண்ணெயை வந்து நல்லெண்ணெய் அல்லது கடலெண்ணெய்னாலும் ஊற்றிக்கலாம். நான் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். வெங்காயம் ஒரு 4 பல்லாரியை வந்து நல்லா மிக்சியில் அடித்து வச்சுருக்கிறேன். மிக்சியில் அடித்தா தான் நல்லா குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும் அந்த சாறுனால. தக்காளி ஒரு 3 தக்காளி பொடியாக நறுக்கியிருக்கிறேன். ஒரு 3 பச்சை மிளகாய். இதெல்லாம் நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு 3 ஸ்பூனு குழம்பு மிளகாய்த்தூள் அதையும் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கணும். வதக்கினதுக்கப்புறம் நல்லா தேங்காய் அரைச்சி வச்சுருக்கிறேன். அதாவது தேங்காய் வந்து நம்ம குழம்பு நிறைய வேணுங்கிறவங்க ஊற்றலாம். அப்படி இல்லைன்னா தேங்காவை நம்ம பால் எடுத்துனாலும் ஊற்றிக்கலாம். நைஸாக நல்லா அரைச்சிட்டேன், அதனால் நான் அப்படியே ஊற்றிட்டேன். ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி அதையும் கரைச்சி ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறம் அந்த மீனை நம்ம அதில் போட்டுடலாம். போட்டு அந்த மீன் வேகிற வரைக்கும் இந்த மசாலா வாசம்லாம் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுருங்க. கொதிக்க வச்சு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர்ற வரைக்கும் கொதிக்கணும். நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதிச்ச உடனே சிம்மில் வச்சு திருப்பி கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சிட்டோன்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து குழம்ப ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் மூடி போட்டிருந்தோன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்துடும். பாருங்கள், சூப்பராக வாழை மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.